புராண ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த மது கைடபர்கள் என்கின்ற அசுரர்களை அழிப்பதற்காக அப்படின்னு ஒரு புராணத்துல இருக்கும். இன்னொரு புராணத்துல பார்த்தோம்னா சும்ப விசும்பர்களை அழிப்பதற்காக அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு புராணத்துல பார்த்தோம்னா மகிஷாசுர மர்தினியாக அந்த மகிஷாசுர வதத்தின் பொழுதுதான் சப்தமாதர்கள் தோன்றினார்கள் இருக்கும். இப்படி எல்லா புராணங்களிலுமே இது தேவியினுடைய அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இது எல்லாவற்றையும் விட இன்னொரு விஷயம் எப்படி தெரியுமா, சிவாகமங்கள்ல பார்த்தோம்னா, இந்த சைவிசத்துல பார்த்தோம்னா சைவ சமயத்தை பொறுத்தவரை இந்த சப்தமாதர்களும் சிவனுடைய அந்த அம்சத்திலிருந்து தோன்றியவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அந்தகாசுர வதத்தின் பொழுது தோன்றியவர்கள் தான் இந்த சப்தமாதர்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆமத்தம் இது வந்து முழுக்க முழுக்க சக்தியினுடைய அம்சமாக, ஆதிசக்தியினுடைய அம்சமாகவே இந்த ஏழு தேவியர்களையும் பார்க்கிறார்கள். இதுல அவங்கவுங்க பேர் அப்படி கொடுத்திருக்காங்க இல்லையா? பிராமி என்பது பிரம்மாவினுடைய அம்சம் தாங்கியதாகவும், மாகேஸ்வரி என்பது மகேஸ்வரனுடைய அம்சம் தாங்கியதாகவும், கௌமாரி என்று அழைக்கப்படக்கூடியது குமரக்கடவுளாகிய அந்த முருகப்பெருமானுடைய அம்சத்தை பொருந்தியதாகவும், வைஷ்ணவி என்று அழைக்கப்படக்கூடிய தேவி பார்த்தோம்னா விஷ்ணுவினுடைய அம்சத்தை தாங்கியதாகவும், வாராகி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த தேவியானவர் வராகத்தினுடைய அம்சத்தை தாங்கியவராகவும், அதே மாதிரி பார்த்தா இந்திராணி அப்படிங்கிறது இந்திரனுடைய அம்சத்தை தாங்கியவராக, சாமுண்டி என்பது அந்த துர்க்கையினுடைய அம்சத்தை தாங்கியதாக, இப்படி ஏழு பெரும் தேவியர்களாகவே காட்சி அளிக்கிறார்கள்.